ஒரு புதிய புதிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
அதாவது பிள்ளைகள்லாம் தினமும் ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயத்தை, அறிவு சார்ந்த விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு கேட்டால், நம்மளை வளர்க்குறது அறிவு. தினமும் ஒருத்தருக்கு உதவி பண்ணணும். ஏதாவது ஒரு உதவி, அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யாருக்கோ பிள்ளைகளுக்கோ தன் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ ஏதோ பண்ணணும். இப்போ இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கலாம் சொல்லுங்கள்? உலகத்திலேயே நம்ம பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு வாகனத்துக்கு பிரேக் இல்லை. அது யார் என்னன்னு சொல்லலாம் பாருங்கள். யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னன்னு கேட்டால் கப்பலுக்கு பிரேக் இல்லை. இது இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி இந்த வெள்ளை ஐஸ் ஒன்று இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள ஒரு ஐஸ் இருக்குது. அது நான் இன்றைக்கி தினத்தந்தியில் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். வெள்ளை ஐஸுங்கிறது பச்சை தண்ணியை ஊற்றி வச்சா வெள்ளை கலரில் ஐஸ் கிடைக்கும். வெந்நீரை ஆற வச்சு ஊற்றி வச்சா டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கிற ஐஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும்.
என்ன காரணம்ண்ணே? அது வெள் ஓ.
அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வெளியே போயிடுது சுட வச்சோன்னே. அதனால் அது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுதுன்னு அந்த பத்திரிகையில் போட்டிருந்தாங்க. தினமும் ஒரு காரணங்களை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த கல்யாணத்துக்கு வரும்போது இந்த அவசியங்கையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்து கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு வரலைன்னா நீங்கள் என்ன கண்டிக்க போகிறீங்க? கண்டிப்புங்கிற வார்த்தை செட்டியார் வீட்டில் பயன்படுத்துறது இல்லை. அதனால் இனிமேல் எப்போ கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாலும் வீட்டுக்கு வாங்கினாலும் அவசியம் வாங்கன்னு சொல்லி பத்திரிக்கையை கொடுங்க.
சூப்பர்.
கண்டிப்புங்கிற வார்த்தையை எடுத்துருங்க. நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி பழகுங்க. Thanks lot.
சூப்பர்ண்ணே.
ஏன்னா அந்த கண்டிப்புங்கிறது.